வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற இந்த புத்தகம் டாக்டர் மைக்கேல் நியூடன் அவர்களுடைய புத்தகத்தினுடைய கருத்தாக்கத்தை நம்ம பார்த்துட்ருக்கோங்க. தொடர்ந்து அவர் தன்னுடைய வாடிக்கையாளர்கள்ட்ட அரித்துயில் நிகழ்வு மூலமாக அவங்களுடைய போன பிறவிகளுடைய கதைகளை கேட்டு அதை எழுதிய இந்த புத்தகத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நிறைய டாபிக் இருக்குங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. இப்போது டாக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறீங்கன்னா, டைரெக்டாக அந்த குமரா கிட்டேயே பேசுகிறார். குமரா, தெசி மூலமாக உன்னுடன் உன்னுடன் வாதிட எனக்கு அனுமதி கொடு. தெசி இங்கே இருக்காங்க இல்லையா, தெசி மூலமாக உன்னோட நான் கேட்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் அனுமதி கொடு. இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய வேலை நல்ல ஒரு நோக்கத்திற்காக திட்டமிட்டிருக்கிறேன். உன்னுடைய சீடரை கேள்வி கேட்பதனால என் குணப்படுத்தும் அறிவை கூடுதலாக ஆக்கிக்கவும் மக்களை அவர்களுக்குள்ளிருக்கும் உயரிய படைப்பு சக்திக்கு அருகாமையில் கொண்டு வர்றதுக்கும் நான் விரும்புகிறேன். எனது இன்னும் பெரிய பணித்திட்டம் மக்களுக்கு அவர்களுடைய ஆன்மாக்களின் இயல்பை பற்றியும் அவர்களுடைய ஆன்மீக வீட்டை பற்றியுமான உணர்வு திறத்தை வழங்கி மரண பயத்தை எதிர்த்து போராடுறதுல வழிகாட்டுதலாக இருக்கும். இந்த பெருமுயற்சியில் நீ எனக்கு உதவுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தேசி எனக்கு வழக்கமாக இல்லாத துணியில் பதிலளிக்கிறாள். எப்படின்னா, நீ யாரென்று எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவ சொல்கிறாள். அப்படியானால் நீங்கள் இருவரும் எனக்கு உதவி செய்வீர்களா? நாங்கள் உன்னிடம் பேசுவோம் எங்கள் விருப்பத்தின்படி. நாங்கள் உங்ககிட்ட பேசுவோம் விருப்பத்தின்படி. இந்த இரண்டு வழிகாட்டுகளின் விவரிக்க முடியாத வரம்புகளை ஒரு தலையிடும் கேள்வியுடன் மீறினால் அது பதிலளிக்கப்படாது அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. சரி தேசி, நான் மூன்று நான் மூன்று என்று என்பதற்குள் ஆன்மாக்கள் வழிகாட்டிகளாக எவ்வாறு செயல்படுகின்றன என்பது பற்றி என்னிடம் பேச நீ கூடுதலாக ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் உணர்வாய். உன்னுடைய கவனத்தை பெற எந்த விதத்தில் பூமியில் சங்க உறுப்பினர்கள் சைகை காட்டலாம் என்று எனக்கு சொல்ல துவங்கு. ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாரு. உடனே நீண்ட பேச்சு இடைவெளிக்கு பின், முதலில் தங்களது மனங்களை அவர்கள் அமைதியாக்க வேண்டும். அடுத்துள்ள சுற்றுச்சூழல்களிலிருந்து கவனத்தை அகற்ற வேண்டும். அவங்க வந்து இவங்க வழிகாட்டுறது வந்து அந்த தொடர்புக்கு வரணும்னா முதல்ல அவங்க மனசை அமைதியாக்கணும். அதுக்கடுத்து சுற்றுச்சூழல்களில் வந்து கவனத்தை அதுலேருந்து அகற்றணும் அப்படின்னு. அவர்கள் இதை எப்படி செய்வார்கள்?
மௌனத்தால் உள்நோக்கி சென்று தங்களுடைய உள்குரல்களை இணைக்க. இவ்வாறு தான் ஒருவர் ஆன்மீக உதவிக்கு அழைக்கிறாங்களா, இப்படி தான் ஒருத்தவங்க வந்து உங்களை ஆன்மீக உதவிக்கு அழைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆம், என்னை பொறுத்தவரை மையத்தில் உள்ள எண்ணத்தில் என்னை ஈடுபடுத்த தங்களுடைய உள்ளார்ந்த உணர்வு நிலையை அவங்க விரிவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. தெசி சொல்கிறாங்க. உன் மீதா அல்லது அவர்களுக்கு தொல்லை கொடுக்கும் குறிப்பிட்ட சிக்கல் மீதா அப்படின்னு இவர் கேட்குறார். எனக்கு ஏற்பு திற திறமுள் திருமுள்ளவர்களாக இருக்க அவர்கள் தங்களை தொல்லை கொடுக்கும் விஷயத்திற்கு அப்பால் செல்ல வேண்டும். அவர்கள் அமைதியாக இல்லாவிட்டால் இது கடினமாகும். சங்கத்தின் ஒன்பது உறுப்பினர்களும் உன்னை உதவிக்கு அணுக கிட்டத்தட்ட அதே திறமைகளை கொண்டிருக்காங்களா? இல்லை, அவர்களிடம் இல்லை. ஒருவேளை ஓஜனோவினுக்கு அதிக சிக்கல் உள்ளதா அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்குறாரு. அவள் அவர்களில் ஒருவள். ஏன்? எனக்கு சைகைகளை பெறுதல் சுலபமானது, பூமியில் உள்ள மக்களுக்கு அது இன்னும் கடினமானது. கட்டளையிடப்பட்ட எண்ணத்தின் ஆறுதல் மனித உணர்வுகளை ஒதுக்கி தள்ள வேண்டும். இது என்ன பண்ணணும்னா ஆறுதல் ஒதுக்கி தள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே டாக்டர், ஆன்ம உலக பணிச்சட்டத்திற்குள்ள மற்ற வழிகாட்டிகளுக்கு கடும் துன்ப சுட்டுக்குறிகளை அனுப்பவும் பில்லியன் கணக்கான ஆன்மாக்களிலிருந்து உன் சங்கத்தின் செய்திகளை மட்டும் எவ்வாறு தேர்ந்தெடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தெசி, நான் உடனே அறிவேன், எல்லா காவல் காப்பாளர்களும் அறிவார்கள். ஏன்னா மக்கள் அவர்களுடைய சொந்த தனிநபர் எண்ணெய் எண்ண பாங்குகளை அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி தெசி சொல்கிறாங்க. எண்ண துகள்களின் ஆற்றல் எல்லையில் துடிர் பதிர்வு சார்பான தொகுப்பேடு எதுவும் இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு தெசி, ஆற்றல் பாங்கை அந்த வழியிலும் நீ விவரிக்கக்கூடும், நான் ஊகம் செய்கிறேன். சரி, அறிவுரை தேவையான யாரோ ஒருவரை நீ எவ்வாறு திரும்ப அடைவாய்? யாரோ ஒருத்தருக்கு அறிவுரை தேவை அப்படின்னா நீ எப்படி போவ அப்படின்னு கேட்குறாரு. அவர்களுடைய காதுக்குள் பதில்களை தாழ்குரலில் பேசி, அவங்களுடைய காதுக்குள்ளே வந்து பதில்களை ரொம்ப மென்மையான குரலில் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் சிக்கலான மனதுடன் ஒரு நட்புரிமையுடைய ஆன்மா இதைத்தான் செய்தா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. உடனே அது பொறுத்திருக்கிறது. உடனே இவர் எதை? ஆசிரியர் ஆன்மாக்கள் மனிதர்களின் அன்றாட சிக்கலுடன் ஒருவித நடுநிலையாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. உடனே அதுக்கு வந்து அக்கறை இல்லாமல் அல்ல, இல்லாவிட்டால் நாங்கள் அறிவிக்க மாட்டோம். நாங்கள் ஒவ்வொரு நிலைமையும் மதிப்பிடுறோம். வாழ்க்கை நிலையற்றது என்று நாங்கள் அறிவோம். நாங்கள் அதிகமாக பற்றற்று இருக்கின்றோம். ஏன்னா மனித உடல்கள் இல்லாதிருப்பதால் நாங்கள் மனித மன உணர்ச்சியின் நேரடியான தடையின்றி நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெசி சொல்கிறாங்க. உடனே டாக்டர் கேட்குறாரு, அந்த சந்தர்ப்பத்தில் ஆன்மீக வழிகாட்டுதல் தேவைப்பட்டால் நீ என்ன செய்கிற? தெசி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அமைதியில் காவல் காப்பாளர்களாக நாங்கள் குழப்பமுற்ற எண்ணத்தின் எழுதலிலிருந்து கொந்தளிப்பின் அளவை நாங்கள் கண்டுணர்றோம். பின்னாடி வந்து நாங்கள் விழிப்போடு அதனுடன் இரண்டரை கலக்கிறோம், மனதை மெல்ல மெல்ல தொடுறோம். இந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட வந்து நாங்கள் அதை அந்த மங்கலாக போய் அந்த அமைதியின் காப்பாளர்களாக நாங்கள் வந்து ஒரு அந்த குழப்பமற்ற எண்ணத்தின் எழுதல்லேருந்து நாங்கள் கொந்தளிப்பு அது எவ்வளோ இதாக இருக்குதுங்கிறத கண்டு கண்டுபிடிச்சி அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதோடு இரண்டரை நாங்கள் கலக்கிறோம், மனதை மெல்ல மெல்ல தொடுறோம், நாங்கள் எங்களுடைய அந்த உணர்தலின் மூலமாக மனதை தொடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தயவுசெய்து இந்த தொடர்பு நடைமுறையை நீ இன்னும் கொஞ்சம் மேலே சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்னா அது கொஞ்சம் புரியலை அப்படின்றனால. தேசி அதாவது கடும் துன்பத்தில் இருக்கிற யாரோ ஒருவரிடமிருந்து வழக்கமாக கொந்தளிப்பாக உள்ள எண்ணத்தின் ஓட்டம் அதுவாகும். நான் முதலில் தடுமாற்றத்துடன் இருந்தேன். இன்னும் குமராவின் செயல்திறன் எனக்கு இல்லை. சிறந்த ஏற்புத்திறன் தன்மைக்காக காத்திருந்து ஒருவர் நுணுக்கத்துடன் நுழைய வேண்டும். அந்த அதாவது அவங்கக்கிட்ட இவங்க போகணுன்னா அந்த அலைவரிசை அந்த ஏற்புத்திறன் ஒரே மாதிரியாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப தான் அவங்கக்கிட்ட நம்மளால் போக முடியும். உடனே இவர் கேட்குறார், காவல் காப்பாளர் எப்படி தடுமாற்றத்துடன் இருக்கலாம், உனக்கு ஆயிரக்கணக்கான வருடங்களின் அனுபவம் இருக்குதே அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அறிவிப்பவர்கள் எல்லோரும் ஒரே போல இல்லை. காவல் காப்பாளர்களும் கூட பல்வகையான திறமைகளை கொண்டிருக்கிறாங்க. என் சங்கத்தின் ஒருவர் நெருக்கடியில் இருந்தால், உடல் சார்ந்து காயப்பட்டிருந்தால், சோகமாக கவலையுடன் வன்மத்துடன் அவர்கள் தடைப்படுத்தப்படாத எதிர்மறை ஆற்றலை பெரிய அளவில் அனுப்புகிறாங்க. அது எனக்கு எச்சரிக்கை அளிக்கிறது, ஆனால் அவர்களை சோர்வடைய செய்கிறது. இதுதான் காவல் காப்பாளரின் சவாலாகும். மக்கள் உடனடி துயர் தீர்ப்பு தேவைப்படுறப்ப அவங்க எப்போது எப்படி அறிவிப்பது அப்படின்னு சிந்தனை செய்யும் நிலைமையில் இல்லாமல் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை அறிவிக்கிற எல்லாருமே வந்து ஒரே மாதிரியாக இருக்கிறதில்ல. காவல் காப்பாளர்கள் கூட அப்படி தான் இருக்காங்க. பல வகை திறமையில் வச்சுருந்தாங்கனாலும் என்னுடைய சங்கத்தில் ஒரு நெருக்கடியில் இருக்கிறாங்க அப்படின்னா உடல் சார்ந்து காயப்பட்டிருந்தாலோ அல்லது சோகமாகவோ கவலையோடையோ வன்மத்தோடையோ அவங்க தடைப்படுத்தப்படாத அந்த எதிர்மறை ஆற்றலை பெரிய அளவில் அவங்க அனுப்புகிறாங்க. அப்போ என்னென்னா எனக்கு உடனே எச்சரிக்கை கொடுக்குது அது. ஆனால் அவர்களை சோர்வடைய செய்து, இதுதான் காவல் காப்பாளருடைய சவால். மக்கள் உடனடி துயர் தீர்ப்பு தேவைப்படுறப்ப அவங்க எப்போது எப்படி அறிவிக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை செய்யக்கூடிய நிலையில் அவங்க இல்லாமல் இருக்கிறது. உடனே டாக்டர் திறமைகளை பொறுத்தவரை அனுபவம் இல்லாத வழிகாட்டியாக நீ எவ்வாறு தடுமாற்றம் அடைந்தாய் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமான்னு கேட்குறாரு. நான் பேசிய எண்ணங்களை ஒத்திசைவில்லாமல் உதவுவதற்கு மிக வேகமாக நான் செல்ல விரும்பினேன். மக்கள் உணர்ச்சியற்றவாறு செல்லலாம். உதாரணமாக அவர்கள் கடுமையான துயரத்தில் இருக்கும்போது நீ அவர்களுக்குள் செல்வதில்லை. கவனங்கள் திருப்பப்பட்டிருக்கும் போதும் என்ன ஆற்றல் எல்லா இடங்களிலும் சிதறியுள்ள போதும் நீ ஆர ஆரவாரமாக திரியும் மனதிலிருந்தும் விலக்கப்படுற அப்படிங்கிறது. அதாவது நான் வந்து பே நான் பேசின எண்ணங்கள் ஒத்திசைவு இல்லாமல் உதவுவதற்கு ஒத்திசைவு இல்லாமல் உதவுவதற்கு மிக வேகமாக நான் ஓ போனேன். மக்கள் உணர்ச்சியற்றவாறு உணர்ச்சியேற்றவாறு செல்லலாம். உதாரணமாக அவங்க கடுமையான துயரத்தில் இருக்கிறப்பையோ அல்லது அவங்க அவ அவங்களுக்குள்ளே செல்வதில்லை, அந்த மாதிரி இருக்கிறப்ப அவர்களுக்குள்ளே செல்வதில்லை. கவனங்கள் திருப்பப்பட்டிருக்கிறப்பையும் என்ன ஆற்றல் எல்லா இடங்கள்லையும் சிதறி இருக்கிறப்பையும் நீ ஆரவாரமாக திரியிறப்பையும் நாங்கள் மனதிலேருந்து விலக்கப்படுகிறாய் அப்படின்ற மாதிரி. உடனே டாக்டர் சொல்கிறார், உன் சங்கத்தின் ஒன்பது உறுப்பினர்களும் உதவிக்காக உனக்கு குரல் கொடுத்ததை தொடர்ந்து அவர்களுடைய மனதிற்குள்ள உன்னுடைய தலையீடுகளை அவங்க உணர்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
காவல் காப்பாளராக தலையிடக்கூடாது, அது மி கூடுதலான மிருதுவான இணைத்தலாக இருக்கும். நான் கருத்துக்களை பதிய வைக்கிறேன், அவர்கள் அதை அகத்தூண்டல் தூண்டுதல் என பாவனை செய்கிறார்கள். அவர்களுக்கு அமைதியை கொடுக்க முயற்சிக்கிறேன். அவங்களுக்கு வந்து நான் தான் செய்கிறேன் அப்படின்றது தெரியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு அகத்துக்குள்ளேருந்து கிடச்சிது, எனக்கு உள்ளுக்குள்ளேருந்து இந்த விஷயம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லுவாங்க. அவங்க அமைதியை கொடுக்கறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. உடனே டாக்டர் கேட்குறாரு, பூமியில் மக்களுடன் தொடர்பு கொள்ளும்போது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மிக கடினமாக கருதுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பயம் அப்படிங்கிறதான் ரொம்ப கடினமாக இருக்குது. நீ அதை இன்னும் விளக்குவா விளக்குவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வாழ்க்கையை அவர்களுக்கு மிக எளிதாக்குவதால் என் மக்களுக்கு கேடு விளைவிக்காமல் நான் கவனமாக இருக்க வேண்டும். உடனேயே எதுவும் செய்யாமல் அவர்களுடைய சிக்கல்களின் அதிகமான பாகத்தை அவர்களே தீர்க்க அனுமதிக்க வேண்டும். இது செய்வதற்கு முன்னரே காவல் காப்பாளர் மிக விரைவில் நகர்ந்தால் அவர்கள் கஷ்டத்தை மட்டுமும் அனுபவிக்கிறார்கள். இதில் வந்து குமரா வந்து ரொம்ப நிபுணராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப வேகமாக அந்த காப்பாளர் வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறேன்ட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் கஷ்டம் அதிகமாகும் அப்படின்றாங்க. சரி, இறுதியாக அவள் உனக்கும் உன் சங்கத்துக்கும் பொறுப்புடையவளா? ஆம், நாங்கள் அனைவரும் அவளுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவோம். நீ எப்போதாவது உன் குழுவில் சமநிலையுள்ள உறுப்பினர்களில் எவரையாவது உன்னை சுற்றி காண்கிறாயா? கற்பிக்கும் முறைகளை பற்றி நீ உரையாடக்கூடிய உன் திறமையின் அதே மட்டத்தில் உள்ள கூட்டாளிகளை பற்றி நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே, ஓ, இங்கு என்னுடன் வளர்ந்தவர்களை பற்றி சொல்கிறாயா? ஆம் ஆம், குறிப்பாக மூவர். தங்கள் சங்கத் தொகுதிகளுக்கு அவர்களுக்கு அவர்களே வழிகாட்டுகிறார்களாம். ஆம். இந்த அதிகமாக முன்னேற்றமடைந்த ஆன்மாக்கள் உன்னை போல அதே எண்ணிக்கை உள்ள ஆன்மாக்களுக்கு பொறுப்புள்ளவங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ம் ஆம். வா அதாவது வாரு வாரு அப்படிங்கிறவரை தவிர அவருடைய சங்கம் என்னுடையதை விட இரண்டு மடங்குக்கும் மேல் அதிகமானது. அவர்கள் அவர் நல்லவர், அவருடைய செயல் பளுவிற்கு மற்ற சங்கம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. வாருங்கிறவருக்கு மட்டும் இவங்கள மாதிரி ரெண்டு மடங்காமா. அப்போனே சங்க தலைவர்களாகிய நீயும் உன் நண்பர்களும் ஆலோசனைக்காகவும் வழிகாட்டுதலாகவும் எவ்வளவு தடவைக்கு மேல் பதவியில் உள்ள ஆன்மாக்களிடம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்று, நாங்கள் அனைவரும் நுண்காட்சிகளை பரிமாறிக்கொள்ளவும் முன்னேற்றத்தின் வழிகளை நாடியும் குமராவிடம் செல்கிறோம். நாங்கள் வந்து அந்த நுண்காட்சிகளுடைய இதில் வந்து அது வழிகாட்டுதலுக்காகவும் அந்த மாதிரி உள்ளதுக்காக நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், பரிமாறிக்கிறதுக்காகவும் அந்த முன்னேற்றத்தின் வழிகளை தேடி நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உன்னை போலவும் வாருவை போலவும் எத்தனை ஆன்மாக்களை குமரா கண்காணிக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, நான் அதை அறிய முடியாது, அது எனக்கு தெரியாது. முயற்சி செய்து எண்ணிக்கையின் மதிப்பீட்டை கூட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கொஞ்ச நேரம் சிந்திச்சுட்டு குறைந்தபட்சம் ஐம்பது, ஒருவேளை கூடுதலாகவும் இருக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்து ஒரு நல்ல வழிகாட்டி ஆன்மாட்ட ஐம்பது பேரை வந்து அவங்க வழிநடத்தக்கூடியதாகவும் இருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் கொஞ்சம் திறன் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு நல்ல பண்பட்டவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன்பது பேரோ அல்லது இருபது பேரோ அந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் அவங்கள சார்ந்த ஒரு கொ கொத்து குழு ஆன்மாக்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. அப்போ இதுதான் அவர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, குமராவுடைய ஆன்மீக செயல்களுக்கு கூடுதலான விசாரணைகள் தேவைப்பட்டுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, தெசியினுடைய படைப்பு பயிற்சிக்கு திரும்பினேன். அவளுடைய அனுபவங்கள் முந்தைய அத்தியாயத்தில் நென்ததத்தால் விவரிக்கப்பட்ட பயிற்சிகளை காட்டிலும் நெந்த நெந்தத்தால் விவரிக்கப்பட்டதை விட சிறிதளவு தொலைவில் நம்ம வந்து கொண்டு போயிருக்கு. விஞ்ஞான ஆய்வறையில் விருப்பம் கொண்ட வாசகர்களுக்கு நான் அழுத்தமாக கூற விரும்புகிறது என்ன அப்படின்னா, ஒரு நபர் படைப்பை பற்றி எனக்கு அறிவிக்கும் போது அவர்களுடைய அறிவாற்றலின் எல்லை உண்மையாக பூமி விஞ்ஞானத்தின் நிலை நாட்டப்படவில்லை அப்படிங்கிறதும், அளிக்கப்பட்ட தகவல்களிலிருந்து என்னால் முடிந்த அளவுக்கு சிறப்பான பொருள் விளக்கங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லியிருக்காருங்க. இந்த வீடியோவை நம்ம இதோட நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோ நாளைக்கு நம்ம பார்க்கலாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.